அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் இறை மக்களாகிய உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நேற்றைய தினம் நாம் தியானித்த அதே இறை வார்த்தைகளை இந்த நாளில் வேறு ஒரு கோணத்தில் நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் முதல் இறை வார்த்தையின் கடைசி பகுதி. தந்தையாம் கடவுளிடம் இருந்தும் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ரோமை நகர மக்களுக்கு திருமுகத்தை எழுதுகிற புனித பவுல் கடவுளின் அருளும் அமைதியும் உங்களுக்கு உரித்தாகட்டும் என்று சொல்லி அந்த மக்களுக்கு வாழ்த்து சொல்லி இந்த திருமுகத்தை எழுதுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகில் வாழும் எல்லா மக்களுக்கும் கடவுளின் அருளும் அமைதியும் கிடைக்குமா? இந்த உலகில் வாழும் எல்லா மக்களும் கடவுளின் அருளையும் அமைதியையும் உரித்தாக்கிக் கொள்ள முடியுமா என்று கேட்டால் இறை வார்த்தைகள் இல்லை என்றுதான் அழகாக பதில் சொல்லுகிறது. அப்படி என்றால் கடவுளின் அருளும் அமைதியும் யாருக்கு உரித்தாகும்? கடவுளின் அருளையும் அமைதியையும் யார் பெற்றுக் கொள்வார்கள் என்பதை குறித்து தான் இந்த நாளில் இறை வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கிற மனிதர்கள் அமைதியை பெற்று வாழ்வார்கள் என்று சொல்லி புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இந்த உலகிலே கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கிற மனிதர்கள் அமைதியை உரித்தாக்கிக் கொள்வார்கள், அவர்களுக்கு அமைதி உண்டாகும் என்று அந்த இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. உண்மையையும் அன்பையும் கொண்டு வாழுகிற மக்களுக்கு கடவுளின் அருளும் இரக்கமும் அமைதியும் உரித்தாகும் என்று புனித யோவான் எழுதிய 2ஆம் திருமுகம் முதல் அதிகாரம் 3ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறது. உண்மையையும் அன்பையும் கொண்டு வாழுகிற மக்களுக்கு தான் கடவுளின் அருளும் அமைதியும் உரித்தாகும் என்று அந்த இறை வார்த்தை சொல்லுகிறது. உண்மை என்பது ஆண்டவர் இயேசுவை குறிப்பதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 6ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறது. அப்படி என்றால் இயேசுவின் அடிச்சுவடியை பின்பற்றி வாழுகிற ஒவ்வொரு மக்களுக்கும் கடவுளின் அருளும் அமைதியும் கிடைக்கும். அவர்கள் கடவுளின் அருளையும் அமைதியையும் உரித்தாக்கிக் கொள்வார்கள் என்றுதான் இந்த இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அதே போல் அன்பில் வாழுகிற மக்கள் கடவுளின் அருளையும் அமைதியையும் உரித்தாக்கிக் கொள்வார்கள் என்று இந்த இறை வார்த்தை சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகிலே ஆண்டவர் இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி கடவுளின் வார்த்தைகளின்படி இந்த உலகில் வாழ்ந்து அந்த தந்தையாம் கடவுளோடும் ஆண்டவர் இயேசுவோடும் இணைந்து கடவுளுக்கு உகந்த ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை நாம் வாழும் போது நாம் கடவுளின் அருளையும் அமைதியையும் நாம் உரித்தாக்கி கொள்ள முடியும். கடவுளின் அருளையும் அமைதியையும் இரக்கத்தையும் நாம் நிறைவாக பெற்று இந்த உலகில் மன நிறைவோடு வாழ முடியும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி கடவுளின் வார்த்தைகளை வாழ்வாக்கி வாழ்வோம். தந்தையாம் கடவுளோடும் ஆண்டவர் இயேசுவோடும் இணைந்து கடவுளுக்கு உகந்த ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது நாம் அனைவரும் கடவுளின் அருளையும் கடவுளின் அமைதியையும் நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும். அப்பொழுது கடவுளின் அருளும் அமைதியும் நமக்கு உரித்தாகும். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் கடவுளுக்கு உகந்த ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகில் கடவுளின் அருளையும் அமைதியையும் நிறைவாக பெற்ற மக்களாக இந்த உலகில் நாம் மன நிறைவோடு வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த உலகில் கடவுளின் அருளை அமைதியை யார் உரித்தாக்கி கொள்ள முடியும்? யாருக்கு கடவுளின் அருளும் அமைதியும் கிடைக்கும்? யாருக்கு கடவுளின் அமைதியும் அருளும் உரித்தாகும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி உம்முடைய வார்த்தைகளை இந்த உலகில் நாங்கள் வாழ்வாக்கி உம்மோடும் உம்முடைய திருக்குமாரனோடும் நாங்கள் இணைந்து வாழுகிற பொழுது அப்பா, உம்முடைய அருளையும் அமைதியையும் நாங்கள் நிறைவாக பெற்று இந்த உலகில் நாங்கள் மன நிறைவோடு வாழும்படி தேவரீர் அருள் புரிவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற ஒவ்வொரு இறை மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் எந்த குறையுமின்றி நிறைவோடு வாழும்படி செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.